மறை அலை நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு KARUTHTHUKALAM நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதற்கு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நான் ரதிதரன். இன்று நாங்கள் சந்திக்க இருப்பது பிரபல நாடக கலைஞர்களான பாலேந்திரா, ஆனந்தராணி. இருவருமே நீண்ட காலமாக நாடகங்களில் ஈடுபட்டு கொண்டு வருபவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு காலங்களில் இருந்து தொடர்ந்து நாடகத்தை செய்து வருபவர் எமது மதிப்புக்குரிய பாலேந்திரா அவர்கள். அவருடைய நாடகங்கள், பெரும்பாலான நாடகங்கள் கிட்டத்தட்ட எழுபது நாடகங்களுக்கு மேல் அவர் நெறியாள்கை செய்திருக்கிறார். அதோடு ஆனந்தராணி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுகளில் இருந்து எழுபத்தி ஐந்துகளிலிருந்து இந்த நாடகத்துறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலிருந்து அவர் வானொலியில் ஒலிபரப்பு சேவையில் இருந்தார். இப்பொழுது இந்த நாடகத்துறையில் வந்து தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருப்பது எல்லோருக்குமே மகிழ்ச்சி. உங்களை சந்திப்பதற்கு எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி.
வணக்கம் ரதிதரன்.
நாடகம் சார்ந்த உங்களது பணி, உங்களது கடந்த காலத்தில் உங்களது பணி, எதிர்காலத்தில் என்ன செய்ய உங்களது திட்டம் என்ற இரண்டு பிரதான விடயங்களை வைத்து நோக்கலாம். நீங்கள் எவ்வாறு இந்த அரங்கிற்குள் கால் வைத்தீர்கள்? நான் அறிந்த வரைக்கும் நீங்கள் அரியாலை பகுதியில் சிறு வயதிலிருந்தே நாடகத்தில் ஈடுபட்டு வந்தீர்கள்.
ஆமாம்,
எவ்வாறு அந்த நாடகத்தில் ஒரு முழுமையான ஈடுபாடு தொடங்கியது? நீங்கள் ஒரு பொறியியலாளராக கடமையாற்றினீர்கள். அப்படி இருந்த நாடகத்தில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். அது எவ்வாறு நடந்தது என்றதில் உங்களிலிருந்து முதலாவது ஆரம்பிப்போம்.
நான் சிறு வயதில் எங்களோட ஊரில் ஒரு சுதேசிய திருநாட் கொண்டாட்ட விழா என்ற ஒரு நிகழ்வு புது வருடத்தோடு நடத்துவது உண்டு. அதில் நாடகங்கள் ஒரு முக்கிய அம்சமாக இடம்பெறும். வருடாந்தம் நடக்கின்ற நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு. அது இப்போ நூறு வருடங்களை தாண்டி எங்களோட ஊரில் நடந்து கொண்டிருக்குது.
ம்
அதில் தான் நான் நாடகங்களை கூடுதலாக பார்ப்பது உண்டு. பார்த்து அந்த அந்த நேரத்தில் வீடுகள் வீட்டில் நாடகம் செய்வதற்கான ஆதரவு குறைவு தான்.
ம்
அது பொதுவாக எங்களோட வயசு எங்களுக்கு குறைஞ்ச வயசுலேயும் பலருக்கும் அந்த அனுபவங்கள் இருக்கின்றது. நாடகங்கள் பள்ளிக்கூடத்தில் செய்தால் கூட வீட்டுக்கு வந்து சொல்லுவதற்கு தயங்குறவர்கள் பலர் இருந்திருக்கார்கள். அப்படி இருந்தாலும் நான் ஏ லெவலுக்கு வந்த காலங்களில் தான், அட்வான்ஸ் லெவல் படிக்கிற காலங்களில் ஒன்று ரெண்டு சின்ன பாத்திரங்களில் ஊரில் நடித்திருக்கிறேன். ஆனால் தொடர்ந்து நான் ஒரு இலக்கிய வாசகனாகத்தான் இருந்திருக்கிறேன்.
ம்
வாசகனாக இருக்கிற பொழுது ஒரு தீவிர இலக்கியத்தோடும் பரிச்சயம் வரக்கூடிய சூழலும், அதே நேரத்தில் நான் எழுபது ஆரம்பத்திலிருந்து கொழும்பில் வாழ்ந்தேன்.
ம் ம்
கொழும்புக்கு போன பிறகுதான் எனக்கு கூடுதலான நவீன நாடகங்களை பார்ப்பதற்கும் அதை பற்றி அறிவதற்கும் அதை தேடி படிப்பதற்கான வசதிகளும் கூடுதலாக இருந்தன.
ம்.
அதாவது நான் கோல்பிட்டியில் முதல் கொஞ்சம் காலம் இருந்தேன். அது கிட்டத்தான் பிரிட்டிஷ் கவுன்சில், அமெரிக்கன் சென்டர் போன்ற அமைப்புகளும் அங்கு திரைப்படங்களும் காண்பிக்கப்படும், இலவசமாகவும் பார்க்கலாம்.
ம். ம்.
அப்போ நவீன திரைப்படங்கள், தமிழ் படங்கள், நாடகங்கள், சிங்கள நாடகங்கள், அதற்கு திரள்கின்ற பார்வையாளர்கள், அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய ஒரு புது அனுபவமாக இருந்தது.
ம். ம். ம்.
அந்த டிக்கெட் எல்லாம் சரியான விலையாக இருக்கும். என்றாலும் அந்த சிங்கள நாடகங்களுக்கு மக்கள் முண்டி அடித்து கொண்டு போய் டிக்கெட் வாங்கி பார்ப்பார்கள். அது பார்த்த பொழுது அதே மாதிரி நாங்களும் எங்களோட தமிழில் செய்ய வேண்டும் என்ற ஒரு உந்துதல் வந்த பொழுதுதான் நான் இப்போ நல்ல நாடகங்களை செய்யக்கூடியவர்களை தேடினேன்.
ம். ம்.
தேடின பொழுது சுஹேர் ஹமீத், தாசிஸ் போன்றவர்களை நான் சந்திக்கக்கூடியதாக இருந்தது.
ம்.
சுஹேர் ஹமீதைத்தான் முதலாக நான் மொரட்டுவ பல்கலைக்கழகத்துக்கு அழைத்து, அப்போ மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் தமிழ்ச்சங்கம் பெரிய அளவிலே ராமகிருஷ்ண மிஷன், கதிரேசன் மண்டபம் போன்ற இடங்களிலே கலை விழாக்கள் நடத்துவது.
ம். ம்.
அந்த கலை விழாக்களில் தான் முதல் நாடகங்கள் செய்தோம்.
ம். ம்.
ஆனால் பிறகு தான் தொடர்ந்து இந்த நாடகங்கள், அந்த அங்கு செய்த நாடகங்கள், ஏணிப்படிகள் போன்ற நாடகங்களுக்கு கிடைத்த வெற்றி, அதை முதல் அது ஒரு நவீன நாடகம் புரியாமல் இருந்தது அப்படி என்றெல்லாம் சொன்னவர்கள்.
ம்.
ஆனால் அது நான் திரும்பி யாழ்ப்பாணத்துக்கும் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இங்கே கொண்டு வந்து வீரசிங்க மண்டபத்தில் மேடையேற்றினேன். பிறகு இந்த வெற்றியை பார்த்த பொழுது நானும் தொடர்ந்து நானும் ஒரு நாடகம் டைரக்ட் பண்ண வேண்டும் என்று யோசித்து எழுபத்தி நாலாம் ஆண்டு இரண்டு நாடகங்கள், ஒன்று கிரகங்கள் மாறுகின்றன என்ற ஒரு நாடகம், அது மாற்றத்தை சமூகத்திலும் அரசியலிலும் மாற்றங்கள் நிகழ வேண்டும் என்று இப்பொழுது மாற்றத்தை பற்றிய பெரிதாக பேசப்படுகின்ற ஒரு காலம், மாற்றம் வேண்டும்.
ம். ம்.
அப்போ அந்த நேரம் நாங்கள் ஐம்பது வருஷத்துக்கு மேல் அந்த கருப்பொருளே கிரகங்கள் மாறுகின்ற ஒரு நாடகத்தையும், பிறகு ஜெயகாந்தனுடைய ஒரு ஆதர்ச எழுத்தாளர் அவருடைய ஒரு கதை அடிப்படையாக கொண்டு சில மாற்றங்களையும் செய்து இவர்களுக்கு வேடிக்கை என்ற ஒரு நாடகத்தை நெறிப்படுத்தினேன்.
திருமதி பாலேந்திரா ஆனந்தராணி, உங்களுடைய இந்த நாடக பிரவேசம் அது எவ்வாறு அமைந்தது என்று சொன்னால் நாங்கள் அடுத்ததாக அந்த உரையாடலை கொண்டு போகிறது சுகமாக இருக்கும்.
எனக்கு சின்ன வயசுலேயே நாடகத்தில் நடிக்கிறது ஒரு மிக விருப்பமான ஒரு விடயமாக இருந்தது. நான் படித்தது கொழும்பில் சைவ மங்கையர் வித்தியாலயம். எங்களுடைய பாடசாலையில் ஒரு மூன்று வருடத்துக்கு ஒரு முறை ஒரு முழுநீள நாடகத்தை தயாரிப்பார்கள் பாடசாலை நிதிக்காக. அப்படி தயாரிக்கப்பட்ட நாடகங்களில் நான் முக்கிய பாத்திரத்தில் நடித்திருந்தேன். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இலங்கை வானொலியில் நாடக உரைச்சித்திர கலைஞர் தேர்வில் தெரிவாகி வானொலி நாடகங்களை நடிக்க ஆரம்பித்தேன். அந்த வேளையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பாலேந்திரா குறிப்பிட்ட ஒரு நாடகம் மொரட்டுவ பல்கலைக்கழக மாணவர்களை வைத்து பாலேந்திரா தயாரித்த ஒரு நாடகம். அந்த நாடகத்தை தானா ஆனா தாசிசியஸ் அவர்கள் நெறியாள்கை செய்திருந்தார். பிச்சை வேண்டாம் என்ற நாடகம். அந்த நாடகத்தில் நடிப்பதற்காக பாலேந்திரா என்னை அணுகியிருந்தார். என்னுடைய வீட்டில் என்னுடைய அப்பா அம்மாவுக்கு நாடகத்தில் எனக்கு எவ்வளவு ஆர்வம் என்பது தெரியும். அவர்கள் எப்பொழுதுமே என்னை ஊக்கப்படுத்தியவர்கள். நாடகமும் நடிக்க என்று கேட்ட பொழுது, அதாவது பாடசாலை நாடகம் என்றது, அது நான் படித்தது பெண்கள் பாடசாலை, பெண்கள் மட்டுமே நடிக்கின்றது. இது ஒரு பொது மேடையில் ஆண்களுடன் நடிக்க வேண்டிய ஒரு நாடகம். ஆனால் எனக்கு விருப்பம் இருக்குது என்று தெரிந்து என்னுடைய பெற்றோர் அதுக்கு சம்மதித்தார்கள். எனக்கு மிகவும் ஆர்வமாக இருந்தது. மற்றது நான் பாலேந்திராவிடம் முதலாவதாக கேட்டது, அவர் அந்த பிரதியையே எனக்கு தந்தார். அந்த பிரதியை நீங்கள் வாசித்து உங்களுக்கு பிடித்தால் நீங்கள் பதிலை சொல்லுங்கள் என்று. எனக்கு நன்றாக பிடித்தது. அந்த நாடகம் தான் என்னுடைய முதலாவது நாடகம். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பாலேந்திரா நெறிப்படுத்திய மிக நீண்ட ஒரு நாடகம், பேராசிரியர் இந்திரா பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய மழை நாடகம். அந்த நாடகத்தில் ஒரே ஒரு பெண் பாத்திரம். அந்த பெண் பாத்திரத்தில் நான் நடித்தேன். அப்படியே தொடர்ந்து இன்று வரை நான் நடித்துக் கொண்டிருக்கின்றேன்.
முதலாவது விஷயம் என்னன்னா ஏணிப்படிகள் நாடகம்.
ஆமாம்,
அதில் நீங்கள் பங்கு பெற்றினது மட்டுமல்லாமல் அது ஒரு உங்களுக்கான ஒரு அனுபவ பெறுதலாயும் ஒரு சின்ன ஒரு பயிற்சியாயும் மற்றது ஒரு ஒரு அந்த நாடக உலகத்துக்கான ஒரு விரிவாயும் பார்க்குறதா இருந்தால் அந்த அது சுய சுஹைர் ஹமீது இருந்தார்.
பெறுதலை சிவமேர்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுமா? அந்த அதை எப்படி அது உங்களுக்குள்ளே ஒரு ஒரு முழுமையான நாடக இதை தோற்றுவிச்சது என்றதை பற்றி.
ஆமாம், அதில் முழு படிமுறைகளையும் நான் சேர்ந்து சுயரமையோடு இருந்த சந்தர்ப்பம் எனக்கு இருந்தது.
ஆ
அதாவது அது கருவிலிருந்து அதை எப்படி அந்த ஸ்கிரிப்ட் ஆக்கப்பட்டது, இப்போ ஃபவுசுல் அமீர் என்றவர் தான் அந்த ஸ்கிரிப்ட், அதுக்கு பாடல்கள் எப்படி எழுதப்பட்டன, அந்த பாடல்களுக்கு இசையமைத்தவர் பெரிய ஒரு திரைப்பட இசையமைப்பாளர் முகமது சாலி, அவர் அந்த இசையை எப்படி செய்தார் என்ற எல்லா படிமுறைகளையும் அதுக்கு பிறகு ஒளியமைப்பு எப்படி செய்யப்பட வேண்டும், ஒளி இசையை எப்படி பயன்படுத்துகிறது, உடம்பு அசைவுகளை எப்படி பயன்படுத்துவது, அந்த ஒளி மூலம் அந்த முதல் காட்சியிலே வந்து ஒரு மைம் இருக்கும்.
ஆ ம் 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 ம்
மைம் வந்து அந்த தொழிலாளர்கள் எல்லாரும் வேலை செய்து கொண்டிருப்பதாக அமைந்த ஒரு காட்சி. அது ஒரு ஹம்மோட பெறும் ஒரு ஹம்முக்கு அது ஹம்மோட சேர்ந்த இசையோடு சேர்ந்த அசைவுகளை இந்த வேறு வேறு அடிக்கிறது, வெட்டுறது, அப்புறம் இந்த வேறு தொழில் மேனுவல் ஒர்க்கர்ஸ் அந்த மாதிரியான ஒர்க் வந்து செய்து அந்த செய்கிறது பொழுது நாங்கள் வெறும் மேலோடு சின்ன ஒரு ஷார்ட்ஸ் போட்டுக்கொண்டு உடம்பிலும் எண்ணெய் பூசி இருக்கும், அது சைட் லைட் கொடுக்கப்படும்.
ம் ம் ம்
அதில் பார்த்தா அந்த சிலைகள் மாதிரி தான் நாங்கள் இருப்போம். அது அது தொடங்குகிற பொழுது மிக ஏஸ்தட்டிக்காக அழகியல் உணர்வோடு அது வரும்.
ம் ம்
அப்போ அந்த அதோடு அந்த நாடகம் ஒரு வந்து பிறகு ஒளியை கூடும் பொழுது ப வசனங்கள் வந்து வசனங்கள் வருது. மேடையினுடைய நீள அகல உயரத்தையும் அந்த நாடகத்தில் பயன்படுத்துகிற எப்படி என்று பார்க்கக்கூடிய, அதாவது மே மேல் மேலே இருப்பவர்கள் இரு லெவல் மேலே இருப்பவர்கள் அவர்கள் பிளாட்ஃபார்ம் போட்டு மேலே தான் இருப்பார்கள்.
அந்த லெவல் என்ன? ஓ! ம். ம்.
மற்றது இந்த அடிமட்ட மக்கள் அவர்களிலிருந்து ஒருவர் எழும்பி அந்த ஏணிப்படிகளில் ஏறுகிற பொழுது அவர் தன்னுடைய அறிவை, அதாவது ஒவ்வொரு அங் புலன்களையும் இழந்து அறிவையும் இழந்து மேலே போன பிறகு இவர்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்று அவர் மேலிருந்து போய் பார்த்து ம் அது வந்து எழுபதுகளில் ஆரம்பங்களில் இந்த ஸ்ரீமாவா பண்டாரநாயக்கா அரசாங்கம், எஸ்எல்எப்பி அரசாங்கம், அப்போ ரெண்டு கட்சி தான் நம்ம முக்கியமாக யூஎன்பி எஸ்எல்எப்பி.
ஆஹா. ம். அ கு குறிப்பா என்ன விஷயத்த பற்றி அது பேசின அந்த நாடகம்? ம். ம்ஹ்ம். ம்.
அவர்கள் இடதுசாரிகள், அதாவது எல்எஸ்எஸ்பி போன்ற கட்சிகள் வந்து இவர்களுக்கு ஆதரவாக இருந்து ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டது.
ம். ஆஹாஹா. ஆ.
அது அதாவது அந்த அந்த நேரம் அந்த இடதுசாரி தலைவர்கள் இந்த இந்த மாதிரியான அரசியல் கட்சிகளோடு இணைந்ததை விமர்சிக்கிற ஒரு, ஆனால் ஒரு கலைத்துவமாகவும் வெளிப்படுத்திய நாடகம் அது.
ஆ. ஆ சரி. மற்றது அந்த இப்போ அந்த காலத்தில் <clears throat> நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் குறிப்பிட்ட நீங்கள் அந்த சொ சுஹைர் ஹமீதுடைய நாடகங்கள்லாம் அந்த ஒரு நவீன நாடகத்துக்கான ஒரு முன்னோடியாக இருந்தாண்டு.
ஆமாம்
அ அதை பற்றி ஒரு சின்ன இப்போ உங்களோட நீங்கள் ஒரு அவரோட ஒர்க் பண்ணன்ற சின்ன ஒரு இது ஒன்று சொல்ல இயலுமா அவரை பற்றி?
ஆமாம். அவருக்கு கூடுதலாக அவர் மொழிபெயர்ப்பு அடப்டேஷன்ஸ் நாடகங்கள் செய்திருக்கிறார்.
ம்.
அதாவது மேக்சிம் கோக்கினுடைய லோவர் டெப்ஸ் என்ற நாடகம், அடுத்தது எல்மர் ரைஸ் என்ற ஒரு, அதெல்லாம் மிக நவீனமான நாடகங்கள்.
ம்.
அதாவது எல்மர் ரைஸ் அடிங் மெஷின் என்றது அந்த நேரமே மனுஷன் எப்படி இந்த மெ மெஷின்களுக்கு அடிமையாகிறார், இந்த மெஷின் அடிங் நம்பர் இப்போ கல்குலேட்டர்லாம் அப்போ எங்களுக்கு இல்லை, நாங்கள் வேறு அந்த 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 ஜெனரேஷனுக்குள்ளால் இயந்திரமயமாக்கல் பற்றிய நாடகம்.
ம். ம். ஆமாம் ஆமாம். அந்த இயந்திரமயமாக்கல் அந்த உலகம் தொடங்கின காலம். ஆ.
அவர் வந்து ஜீரோ அந்த அந்த அது நடித்தவரும் வந்து மிக பிரபல்யம்.
அதை பார்த்துறது பேர் ஜீரோ.
அவர் வந்து லடிஸ் வீரமணி என்று சொல்லி மிக சிறந்த நடிகன்.
ஓ! பிரபலமானவர். ஓ! ஓ!
அதில் அது அது அறுபது. அப்போ அந்த நேரம் அந்த நாடகம் தமிழ் நாடக உலகத்தையே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னுக்கு கொண்டு போயிட்டு என்று சொன்ன சொல்லப்பட்டது, விமர்சிக்கப்பட்டது அது.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் அது அந்த ஆனாலும் அவர் வந்து அதை கன இடங்களுக்கு கொண்டு போயில்லை.
ம்.
அப்போ எனக்கு அந்த உணர்வு இருந்தது, இந்த நாடகங்கள் மேடையேற பொழுது தொடர்ந்து மேடை ஏற வேணும்.
ம்.
இப்போ எங் இப்போ ஒவ்வொரு மேடையிலும் அது ஒரு நாடகம் புதிதாக உயிர் உயிர்க்கிறது.
ஆ.
அது இப்போ அந்த சூழல், பார்வையாளர்கள், அந்த இதை பொறுத்து அந்த நாடகம் அதனுடைய அந்த ஆ அந்த ஆற்றுகையின் மாற்றங்கள் இருக்கும்.
அத அ ஒவ்வொரு தரம் மாற்று செய்தாலும் அது புது நாடகம். இருக்கும், இருக்கும்.
மாற்றம் எங்களுக்கு ஊடாகவும் நிகழும், நடிகர்களுக்குள்ளாகவும் நிகழும், அந்த பார்வையாளர்கள்.
ஆ. ஓ!
அப்போ தொடர்ந்து நாடகம் இப்போ நான் ஏணிப்படிகள் தயாரித்தாலும் ஏணிப்படிகள் அவர் ஒரு தரத்தோடு விடையில்.
ம். ம்
இப்போ நான் திருப்பி அதை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்தேன். பிறகு தமிழாராய்ச்சி மாநாடு இங்கே எழுபத்தி நாலு ஜனவரி நடந்த பொழுது அங்கேயும் கொண்டு வந்து மேடையேற்றினோம்.
ம் ம் ம்
பிறகு எட்டு தடவைகள் அது மேடையேற்றோம். அந்த நேரங்களில் இந்த மாதிரியான காத்திரமான நாடகங்கள் ஒன்று ரெண்டு மேடை தான், அதுக்கு மேலே ஒரு ஒன்றோட.
ஆ
அப்போ நான் சொல்கிறது ஒரு நாடகம் ஒரு மேடையேற்றத்தோடு முடிகிறதுனா ஒரு கிரைம். எத்தனையோ பேருடைய உழைப்பு, எத்தனையோ கூட்டு உழைப்பு ஒரு மேடையேற்றத்துக்கு பிறகு ஒன்றுமே இல்லை.
அதான் உழைப்பு, அதான் இல்லை, உண்மை உண்மை.
ஏன்னா இது நிகழ்கலை. இது வந்து நாங்கள் பதிவு இப்போ இப்போ ELLAM பதிவு செய்கிறோம். ஆனால் பதிவு செய்தாலும் நாடகம் வேறு, பதிவு செய்து பார்க்கிற ஒரு வீடியோ அந்த இது முற்றாக வேறு.
ஆ ம் அந்த எஃபெக்ட் வராது.
அப்போ நாங்கள் இது தொடர்ந்து நாடகம் மேடையேற வேண்டும் என்பது என்னுடைய கொள்கையாக இருந்தது.
சரி, நன்றி. நீங்கள் உங்களோட அதுக்கெல்லான நாடக உலகத்துக்கான வரவு ஒரு நவீன நாடகத்திலோட வார பரீட்சையும் பிச்சை வேண்டாமோட ஆரம்பிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அப்போ அதில் உங்களுக்கு எப்படியான அனுபவங்கள்? அது முதல் தரம் நீங்கள் ஆரம்ப நிலையில் போய் முதல் முதல் நடிக்கிறீங்கள், நீங்கள் லேடிஸ் காலேஜில் படித்தேன்னு சொல்லி அப்படி எல்லாம் போய் நடிக்க என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எதிர்கொண்ட, நீங்கள் எப்படி அந்த ஆற்றுகே உங்களில் ஒரு மாற்றங்களை கொண்டு வந்தது, அல்லது ஒரு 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 பயிற்சியா அல்லது ஒரு அறிவு தேடலா அல்லது ஒரு அனுபவமா அது எப்படி இருந்தது என்று சொல்லலாம்.
உண்மையில் வந்து அது எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். ஏனென்றால் நானும் ஒரு அந்த நேரத்திலே ஒரு இளைஞி, இவர்கள் எல்லாரும் இளைய இளைஞர்கள். அப்ப அந்த ஆண்களோட சேர்ந்து நடிக்கிறதுன்றதே ஒரு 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 வித்தியாசமான, அதுவும் அந்த காலத்துல வந்து எழுபத்தி ஐந்து கால பகுதியில ஒரு வித்தியாசமாக பார்க்கப்பட்ட ஒரு காலம். ஆனால் அந்த அந்த நாடகம் உண்மையில் நிறைய ஒத்திகைகள் நடந்தது. அதுல நடித்தவர்கள் எல்லாருமே வந்து ஒரு ஒரு குடும்பமாகத்தான் பழகினார்கள். அப்ப அந்த நேரத்துல உண்மையில அந்த நாடகம் முதல் ஒரு இரண்டு மூன்று ஒத்திகைகளுக்கு என்ன என்னோட அம்மா வந்தா. இரண்டால் என்னென்று பொம்பளை பிள்ளைய தனியா விடுறது என்று சொல்லி, அது இவ்வளவு பொடியங்கள் ELLAM நடிக்கிறாங்கள் என்று சொல்லி வந்தா. ஒரு ரெண்டு மூன்று ரிஹர்சலுக்கு பிறகு சொன்னா, இல்ல தனியே போய் வரலாம் என்று. ஏனென்றால் அவ்வளவுக்கு அந்த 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 நம்பிக்கையை கொடுத்தது. அவர்கள் எல்லாருமே ஒரு நல்ல நன்றாக ஒரு பழகிய ஒரு பழகினார்கள். நான் நடித்த அந்த அந்த பாத்திரத்தினுடைய தன்மை எனக்கு பிடித்திருந்தது. அதாவது அவ வந்து ஒரு சுயமாக தன்னுடைய சொந்த காலில் நின்று உழைத்து வாழ வேண்டும் என்ற அந்த நோக்கத்தை கொண்ட அந்த அந்த பெண்மணியாகத்தான் அவ ஆரம்பத்தில் வந்து அவ அப்படி இல்லை. அவ வந்து ஒரு பட்டாம்பூச்சியாக தெரிந்து ஒரு ஒரு மிகவும் ஒரு ஜோவியலாக அந்த மாதிரி இருந்தாள். கணவர் இறந்த பிறகு மற்றவர்கள் அவருக்கு அவருக்கு உதவி செய்ய முன்வரும் பொழுது கணவருடைய நண்பர்கள் எல்லாரும், இல்லை நான் என்னுடைய சொந்த காலில், உங்களுடைய பிச்சை வேண்டாம், நான் என்னுடைய சொந்த காலில் நிற்பேன் என்று சொல்லி சொல்லுகின்ற ஒரு பாத்திரம். அப்ப எனக்கு அதுவும் பிடித்திருந்தது. ஆனால் அந்த நாடகம் நடித்த பிறகு எங்களுடைய உறவினர்கள் மத்தியிலிருந்தே எதிர்ப்புகள் வந்தன. அதாவது நான் வந்து ஒரு நாடக பின்னணி ஒன்றும் இல்லாத ஒரு குடும்பத்தில் இருந்து தான் நான் மேடை நாடகம் நடிக்க போனேன். நான் மற்றது அந்த காலத்திலே அப்படி. அப்ப என்னுடைய பெற்றோருக்கு வந்து கொஞ்சம் கரைச்சல் எல்லாம் கொடுத்தார்கள். சரி, ஒரு நாடகம் நடிச்சிட்டா இனி நிப்பாட்டுங்கோ அந்த மாதிரி எல்லாம். ஆனால் அவர்களும் அவர்கள் அவைன்ற சொல்லுகளை கேட்கல, நானும் நிப்பாட்டுறதுக்கு தயாராக இருக்கேன். அடுத்த வருஷம் எழுபத்தி ஆறாம் ஆண்டு பாலேந்திரா மழை நாடகத்தை தயாரித்த பொழுது ஒரே ஒரு பெண் பாத்திரம், அதுக்கும் என்ன கேட்டார். நான் சொன்னேன் நான் நடிக்கிறேன் என்று சொல்லி. அந்த பிரதியையும் பார்த்தவுடனும் அது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர். ஆனால் இந்த பல இடங்களில் போய் இந்த மேடையேற்றும் பொழுதெல்லாம் பலவிதமான அனுபவங்கள். அதாவது ஒரு நாளுமே அந்த ஒரு மேடையிலே ஒரு பெண் தோன்றி, அதாவது அந்த காலத்தில் எல்லாம் ஆம்பளையல் தானே பெண் வேஷம் போட்டுக்கொண்டெல்லாம் நடிக்கிறது. அப்ப எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு ஒரு மேடை நிகழ்ச்சி முடிந்து அந்த நான் அந்த ஆடியன்ஸுக்களாலேயே போக வேண்டிய நேரத்துல எனக்கு கேட்குது, இது பொம்பளை தானோ அந்த மாதிரி, அந்த அந்த பொம்பளையா வேஷம் போட்டும் நடிக்கலாம் என்று சொல்லி அப்படி எல்லாம் அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. பட் அந்த எனக்கு அது ஒரு மிக வித்தியாசமான, எனக்கு அது அந்த அந்த நடிப்பதென்பது எனக்கு அது ஒரு ஒரு பிடித்த விஷயம் என்றபடியால் நான் இந்த இப்படியான இதுகளை எல்லாம் பெருசா அதை கருத்துல எடுக்கவும் இல்லை. நான் அதை நல்லா என்ஜாய் பண்ணேன்.
மழை நாடகம் இந்திரா பார்த்தது மேடம், வெரி சேலஞ்சிங் பிளே. அந்த பிளேயில் வார விஷயங்கள் கிட்டத்தட்ட எத்தனையாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுகளில் அப்படி நான் கிட்டத்தட்ட இது ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு சின்ன பீஸ் செய்தது வெரி சேலஞ்சிங்காக இருந்தது.
எழுபது ஆமாம்.
அதில் பேசுகிற விஷயங்கள், அது ஒரு பெண்ணாக நின்று அதில் நடிக்கிறன்றது சவாலான விஷயம். அந்த விஷயத்துக்கு நான் வார முன்ன ஒரு விஷயம், இந்த பிச்சை வேண்டாம் நாடகத்தை நெறியாள்கை செய்தது தாசிசியஸ். அப்போ அவர் எப்படி அவற்றை அந்த நெறியாள்கள், ஊடாட்டங்கள், பார்வையாளன்ற எதிர்வினைகள் எல்லாம் அந்த காலத்தில் எப்படி இருந்தது, ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ்?
ஓ, அவர் வந்து தாசிசியஸ் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட். என்ன பொறுத்தவரையில் என்னென்றால் எனக்கு வந்து உண்மையில மெமரி பவர் கொஞ்சம் கூட. அப்ப நான் உடனே வசனம் எல்லாத்தையும் பாடமாக்கிடுவேன். அப்ப அதுல அவருக்கு இப்ப என்னோட ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த வசனம் பாடமாக்காமல் அப்பப்ப இதன்றாக்களோட அவர் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரிக்டா தான் நிற்பார். நடிப்பென்று சொல்லிக் கொடுக்கும் பொழுது இப்ப எனக்கு நான் இந்த வானொலியில நடித்தாலும், வானொலி என்றது குரலை தானே நாங்கள் பயன்படுத்துவோம். குரலை கொடு குரல் என்றாலுமே எனக்கு வந்து நான் நினைக்கிறேன், நான் அந்த மேடையில பள்ளிக்கூடத்திலேயும் நடித்த, பள்ளிக்கூடம் என்று சொல்லி நாங்கள் வெளியால தான் அந்த நாடகங்கள் போடப்பட்டது. மேடையை பயன்படுத்துவது, மேடையில் எப்படி என்னுடைய அசைவுகள் இருக்கிறதுன்றதுல வந்து தாசிசியஸ் மாஸ்டர் அவ்வளவு கஷ்டப்பட இல்லை. அவர் சொல்லுவார் எனக்கு நடுக, எனக்கு அது ஒரு நேச்சுரலா வருது என்று சொல்லி. அடுத்தது நான் வந்து பரதநாட்டியம் பழகினான்.
முதலே
பழகி பரதநாட்டியம் பழகி நானும் என்னுடைய அக்காவும் சேர்ந்து. மற்றது நான் அப்பொழுது கார்த்திகா கணேசர் மிஸ் அவருடைய மாணவி நான். எழுபத்தி நான்காம் ஆண்டு ராமாயணம் என்ற ஒரு முழுநூல நாட்டிய நாடகத்தை அவ கூத்து கலந்து செய்திருந்தா. அந்த காலத்துல நாட்டுக்கூத்து, அதாவது வடமோடி ஆடலை, இப்ப ராமர் ராவணன் சண்டை, அருமார், அந்த எல்லாமே கூத்து. நாங்கள் அப்ப அதுக்காண்டி கூத்து. அப்ப எங்களுக்கு கூத்து பழக்கினது வந்து பேராசிரியர் மௌனகுரு. அப்ப நாங்கள் எல்லாம் பொம்பளை பிள்ளைகள் அந்த கூத்து பழகி ஆட வேண்டும். நடன அனுபவமும் மற்றது அந்த முகபாவம் அந்த இதுகளும் எல்லாம் இருக்கிறது. ஆனா நான் அதை இப்ப நடனத்துல வந்து காட்டுற முகபாவம் வேற, நாடகத்துக்கண்டது வேற. அந்த டிஃபரன்ஸ் வந்து எனக்கு அந்த அந்த நேரத்திலேயே எனக்கு அது கொஞ்சம் விளங்கக்கூடியதாக இருந்தது. அப்ப அது ஒரு வித்தியாசமான அனுபவம்.
செய்கிறதுக்கு அது ஒரு பெரிய ஒரு பின்புலமாக இருந்திருக்கும். ஏன்னாடா அங்கட இப்போ உதாரணமாக ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸை வெளிப்படுத்துறதுக்கு இது டான்ஸில் நல்ல வடிவாக எங்கட மசில்ஸ் பழக்கப்பட்டிருந்தா அப்புறம் ஈஸியாக இருக்கும் ஒரு ரியலை ஒன்றை செய்கிறது. அப்போ நாங்கள் திரும்பவும் இங்கே உங்கள்கிட்ட வருவோம்.
உடன்
அதாவது கிரகங்கள் மாறுகின்றன, அதானே உங்களுடைய அந்த முதலாவது நாடகம்.
மாறுகின்றன.
அந்த கிரகங்கள் மாறுகின்றன என்ற அந்த நாடகம் அது எப்படி, அது உங்களை எப்படி அதுக்கு அந்த நாடகம் செய்யணும் என்ற எண்ணம் வந்தது? அந்த நாடகம் எப்படி செய்வீங்கள்? அதில் செய்கிறதுக்கு என்னென்ன எல்லாம் அந்த நாடகத்தில் உட்படுத்தி இருந்துச்சுது? அந்த காலத்தில் வந்த பார்வையாளர் அபிப்பிராயங்கள் எப்படி இருந்தது என்றதை பற்றி நீங்கள் சொல்லலாமா?
இப்போ ஏணிப்படிகள் காலத்திலேயே வந்து நடிக்கிறதுக்கு நான் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர்களையும் வற்புறுத்தி தான் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய சூழல் இருந்தது.
ம்
நடிக்கிறதுக்கு வர மாட்டாங்க, அந்த அதாவது உடம்பு வரும் மேலோடு நடிக்கிறது. அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்கிறோன்னா, நான் பாட்டுப்பத்தியில் இந்த ரேகிங் ஒரு சிஸ்டம் இருக்குதான், அதில் வந்து நாங்கள் அந்த ஆக்களை வந்து எங்களோட எங்களோட வந்து ரேகிங் வர்றதுக்கு அவங்களுக்கு விருப்பமாயிருக்கும்.
ம் ம்
ஏன்னா நாங்கள் ஒரு ஆடிஷன் மாதிரி தான் எங்களோட ரேகிங் இருக்கும்.
ஆ இது என்ன ஆக்களை தேடுறது.
நடிக்கிறது நடிக்கிறதுக்கு ஆக்களை தேர்வு செய்கிறது. அப்போ அப்போ அப்படித்தான் அநேகமாக இப்போ இந்த ஃபஸ்ட் இயர் மாணவர்களை வச்சு தான் நான் என்னுடைய நாடகங்களை செய்தேன். அப்போ நடிக்கிறதுக்கு அவங்களுக்குள்ளே நான் அந்த டேலண்ட்டை கண்டுபிடிச்சி செய்கிற பொழுது, ஆனால் இந்த எதிர்வினை வந்து நாங்கள் எதிர்பார்க்கல.
ம் ம் ம்
இப்போ சில வேளை இப்போ இந்த நாடகங்கள் விளங்காதென்று கருத்து அந்த காலத்தில் இப்பவும் இருக்குது. ஆனால் நாடகங்கள் வந்து அது ஒரு அதுக்கும் அது அதை நான் சொன்னேன், பார்வையாளர்களுக்கும் பயிற்சி வேண்டும். பயிற்சி வேணுமென்றதை நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறேன். பார்க்கிறதும் ஒரு பயிற்சி.
ம்
அந்த வசனங்களை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அப்போ நான் நடுக சொல்கிறது, கடலை குறைச்சி கொண்டு ஒரு கதாப்பிரசங்கம் கேட்குற மாதிரி ஒரு நாடக நவீன நாடகத்தை பார்க்க முடியாது.
ம்
நீங்கள் ஏனென்றால் இது தெரியாத கதை. இப்போ ஒரு ராமாயணத்தையோ ஒரு தெரிஞ்ச கதையை பெர்ஃபார்ம் பண்ணுற பொழுது அவர்களுக்கு இப்போ இடையில விட்டுட்டு திருப்பி கேட்டாலும் என்ன இப்போவும் தெரியும்.
ம்.
அதே மாதிரி இப்போ சீரியல் மாதிரி இப்படியான விஷயங்கள் இருக்குது, அது ஒரு ஃபார்முலா.
ம்.
அதை நீங்கள் ஒன்று மிஸ் பண்ணினா அடுத்தது பார்த்தாலும் விளங்கும். இப்போ இது வந்து அப்படி இல்லை, இது ஒரு கண்டினியூட்டி, ஒரு தொடர் தொடர் வந்து அதை பார்க்க வேண்டும், அதை உள்வாங்க வேணும்.
ம். ம். ம்.
அந்த பயிற்சி வந்து ஆட்களுக்கு குறைவு. ஆனால் நாங்கள் பெரிய அளவில் அந்த பார்வையாளர்களை அணுகி இருக்கிறோம் பெரிய பெரிய மண்டபங்களில்.
ம். ம்.
அதுவும் ஒரு சேலஞ்ச், ஒரு சவால் தான் இந்த சீரியஸான.
ம்.
ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலான ரெஸ்பான்ஸ் கிடைச்சி அடிப்படையில்.
ஆஹா.
அதை அது அந்த துணிவு தான் எனக்கு திரும்ப இந்த இப்படியான நாடகம், அது கிரகங்கள் மாறுகின்றதையும் கவிதையும் படி படி சேர்ந்த ஒரு நாடகம் தான்.
ம்.
அப்போ அதே மாதிரி மற்ற நாடகம் ஜெயகாந்தனுடைய கதையை சொல்லுகிற நாடகமும்
ம்.
ஒரு நேரடி நாடகம் போல், அது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஒன்று நடக்கும். அதுக்கு ஒரு சிறுவன் இறந்து விடுவான்.
ம்.
அவன் அதை அதை பார்த்து அந்த சூழ சூழ இருந்தவர்கள் இங்கே பொதுவாக நடக்கிறது தானே, டிரைவருக்கு அடிக்க போவாங்க.
ஓ!
அப்போ அங்கே பிள்ளை
இப்ப இத கிடக்குமோ?
இரத்தத்தில் இருக்கும், இங்கே டிரைவருக்கு அடிக்கிறது தான் முக்கியமாக இருக்கும்.
ஓ! ம்.
அதே மாதிரி அதே நேரத்தில் அந்த தாய்மையையும் சொல்கிற மாதிரி இருந்தது.
ஆ.
அதாவது ஒரு தாய், அதுதான் அந்த ஜெயகாந்தனுடைய கதை.
ஆ.
தாய்க்கு வந்து சொல்லுவாங்க இப்படி ஒரு பிள்ளை, தாயின்னு ஒரு பெண் வந்து பார்க்குற பொழுது அவருக்கு அது தன் மகன் இல்லை, தன் மகன் இல்லைன்றோன்னே அவருக்கு அந்த ஒரு ஒரு விதத்தில் திருப்தியும் ஒரு இது, அப்போ தாய்மை என்பது இவ்வளவுதானான்ற அந்த கதை அவர் முடிப்பார்.
ம். ஆ. ஆ. ஆ.
அப்போ அதையும் சே இணைத்து தான் அந்த நாடகத்தை செய்திருந்தார்.
இது அந்த கிரகங்கள் இவர்களுக்கு வேடிக்கண்டும்.
கிர இல்லை இவர்களுக்கு வேடிக்கை என்ற நாடகம்.
அந்த ஒரே இதில் அந்த கிரகங்கள் மாறுகின்றனன்ற அந்த பிள்ளை எதை என்னத்தை ஏதோ ஒரு பேஸ் பண்ணி தானே அதை செய்திருப்பீங்களா?
அது ரெண்டும் நாடகம் ஒரேடியாக மேடைய மேடையப்பட்டது.
என்னத்தை பேஸ் பண்ணி அந்த கதை சார்?
அது மாற்றம் மாற்றம் வேணும் என்றது அதில் சில சில அரசியல் சார்ந்த விஷயங்கள்.
ஒரு அது ரெண்டா ஒரு அரசியல் சார்ந்த விஷயமா? ஓ ஓ எப்படி எப்படி என்ன என்ன சுச்சுவேஷன் என்ன மாதிரி அது அந்த காலங்களில்?
அதில் சில டீட்டெயில்ஸ் எனக்கு இப்போ ஃபுல்லாக சொல்ல சொல்ல என்னால் அது ஸ்கிரிப்டும் இப்போ என்னட்ட இல்லை.
ஆ ஞாபகப்படுது இல்லை? ஆ சரி. ஆ ரைட் ரைட் சரி. அப்போ ஆனால் அது ஒரு ஆரம்ப காலத்து அந்த பிள்ளையாக இருந்திருக்கு.
ஆரம்ப காலத்து ஆமாம்.
Right right.
அதை தொடர்ந்து அடுத்த வருஷம் இந்த நாற்காலிக்காரர் நாற்காலிக்காரரும் வந்து ஒரு அவர் அவரே அதை ஒரு அரசியல் நாடகம் என்று சொல்கிறார்.
என்ன
அதில் கோஷ்டியாக பிரிந்து ரெண்டு கோஷ்டி, சீட்டுக்கட்டு கோஷ்டி, கோழிக்குண்டு கோஷ்டி என்று தேசிய கோஷ்டி, அது மற்றது இது இது விதே விதேசியம் என்று சொல்லி சீட்டுக்கட்டு ரெண்டும் அடிபட்டு அதில் நாற்காலிக்காரராக ஒருவர் இருப்பார்.
ம். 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 ஆ. ம்.
அவர் சிவனே என்று இருந்தவர். அவரை சொல்லுவாங்க, நீ தான் நீ நீ தான் கடைசியாக இதை முடிவெடுக்க வேணும், நீ உன்னுடைய பொறுப்பு, இது ஜனநாயகம், நீ கட்டாயம் அதில் இதெல்லாம் நிறைய.
ம். ம். ம்.
அது ஒரு அருமையான ஸ்கிரிப்ட் அது.
ம். ம்.
நான் இப்போவும் எங்கேயும் ஒர்க் ஷாப் இப்போ ரெண்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முதல் பிற மட்டக்களப்பு
ம்.
விவேகானந்தா இன்ஸ்டியூட்டில் அந்த பிள்ளைகளை வச்சு ஒரு ஒர்க் ஷாப் செய்கிற பொழுதும் அந்த நாடகத்தை கொஞ்சமாக சே இன்ட்ரடியூஸ் பண்ணி போட்டு செய்தது உடைய நல்லா வந்தது.
ஆ ஆ ரைட் ரைட்.
அந்த மாதிரி அது ஒரு இருபது பேர் வேணும், பெரிய ஆக்க பத்து பேர் பத்து பேர் வந்து அந்த நாடகமும் ஒரு பயிற்சிக்கு உரிய நாடகம்.
ஆ டீம். ஓ ஓ ஓ ஆ
ஆனால் அந்த நாடகங்கள் எல்லாம் வெற்றி அடைகிற பொழுது தான் எனக்கு தொடர்ந்து நாடகங்கள் செய்ய வேணும்னு சொல்லி எழுபத்தாறாம் ஆண்டு மழை ஒரு ஒரு மிக கஷ்டமான கடினமான நாடகம் இந்திரா பார்த்தசாரதி கசடதபர என்ற மேகசினில் அது வெளிவந்தது.
ஓ ம்
அந்த அந்த பெண் பாத்திரங்கள் என்னுடைய நாடகங்கள் பல நாடகங்களில் பெண் பாத்திரங்கள் மிக ஸ்ட்ராங்கான பாத்திரங்களாக நட்சத்திரவாசி, அரையும் குறையும்,
ம் ம்
கண்ணாடி பார்ப்புகள், இது இப்போ பெண் பாத்திரங்கள் முதன்மை பாத்திரங்களாக வந்த நாடகங்கள் நான் தெரிவு செய்திருக்கிறேன் தொடர்ந்தும்.
ம் சரி சரி.